சித்தாமூர் ஒன்றியத்தில் நம்ம ஊரில் நம்ம எம்எல்ஏ நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எம்எல்ஏ பனையூர் பாபு பொதுமக்களிடமிருந்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மனுக்களை பெற்றார். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நம்ம ஊரில் நம்ம எம்எல்ஏ என்ற தலைப்பில் செய்யூர் எம்எல்ஏ பனையூர் பாபு கிராம பொதுமக்களிடம் பட்டா பெயர் மாற்றம், முதியோர் உதவித்தொகை, மகளிர் உரிமைத்தொகை, ஊனமுற்றோர் உதவித்தொகை உள்ளிட்ட மனுக்கள் பெறுவதற்கான கலைஞர் நூற்றாண்டு பிறந்தநாள் விழா சிறப்பு பட்டா வழங்குவதற்கு மனுக்கள் பெறும் முகாம் மேல்மருவத்தூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி பங்காரு அடிகளார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அகத்தியன் ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களும் முதியோர்களும் விவசாயிகள் கலந்து கொண்டு பல ஆண்டுகளாக தங்களுக்கு தீர்வு காணப்படாத வீட்டுமனை பட்டா மாறுதல், பட்டா குறித்த திருத்தங்கள், புதிய வீடுகள் கட்டுதல், முதியோர் உதவித்தொகை, ஊனமுற்றோர் உதவித்தொகை, மகளிர் உரிமைத்தொகை உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை தொகுதி எம்எல்ஏ பனையூர் மு பாபுவிடம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சிகளில் சித்தாமூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஏழுமலை, ஒன்றிய செயலாளர் சிற்றரசு, மாவட்ட கவுன்சிலர் டைகர் குணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மேல்
அவங்களுக்கு அண்ணா, ஆனால் அதுக்கு வந்து பட்டா வரலண்ணா. ஒம்பது பேருக்கு, ஆறு பேருக்கு மட்டும் கவர்மெண்ட்டே பட்டா கொடுத்துட்டாங்க.
இப்போ அந்த
படி பிரித்து எடுத்துக்கிட்டு அவங்க பட்டா போடு.
அப்படி செய்யக்கூடாது. இப்போ எப்படின்னாக்கா, இப்போ சொல்ல நல்லா கேட்டுங்க, தப்பாக கைட் பண்ணிலாம் போக மாட்டேன். இப்போ வந்து அந்த ஒன்பது பேர் தம்பி சொல்லிட்டாங்க. அந்த ஒன்பது பேர் லிஸ்ட்டை கொடுங்க தம்பி. அந்த ஒன்பது பேர் பேருக்கு பட்டா
இந்த இந்த
ஓகேண்ணா.
கொடுத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து இந்த வாரத்துலேயே வந்து
அண்ணா சேர்மன்.
அப்படியே வாங்க, கொடுத்துருங்க. வரிசையாக கொடுத்துருங்க. இல்லை, அது உங்கள் குடும்பத்தில் அது உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க ஒரு வார்த்தை.
ஆஹா.
ஆ அது மாதிரி தான்மா.
இந்த மாதிரி கட்டினா அவங்களுக்கு நல்லா வீடாக கட்டி தரணும். நம்ம பர்சனலாக கட்டி கொடுத்தோம், அதுக்கு பட்டா இல்லை.
ஆ ஆ ஆ ஆ சரி. இப்போ நீங்கள் கேட்ட ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா இப்போ ரெடி பண்ணிட்டேன்.
விஓ கிட்ட கொடுத்து.
ஆ ஆ.
யாரும் இல்லை சார்.